Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 20/4/24 Karunya 650வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கடைசியாக வந்து 17/4/24 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ஒரு 2 நாள் வந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால போட முடியல. ஸோ இனிமேல் நான் ரெகுலராக அந்த வீடியோ வந்து போட்டுறேன். ஸோ இப்போவாது வீடியோ போட முடியாமல் போயிடுது. ஸோ ரெகுலராக இனிமேட்டு வந்து வீடியோ போட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து Karunya 650வதுக்குள்ள கெஸ்ஸிங்கோட ட்ராவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ அது மாதிரி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 17 ரொம்ப ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டு 020. ஸோ யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு நம்பர் வரும் அப்படிங்கிறத. ஸோ யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, பார்த்தா நம்மளும் எதிர்பார்க்கல. ஸோ நமக்கு வந்து டோட்டலாகவே வேறு மாதிரி வந்துருச்சு நம்பரு. ஸோ 2 ஓரளவு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ 2 பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ போர்டு நம்பர்ஸில் 2 வந்துருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வின்னிங் நம்பர்ஸ் 5 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பார்த்தா அப்படியே பவர் நம்பர் 0 அடிச்சிட்டா அது ஏசி ரெண்டுலேயுமே வந்துருச்சு. ஸோ ஆல் போர்டு 1க்கு 1 இருக்கு வந்து ஆல் போர்டு மிஸ் ஆயிருச்சு. டோட்டலாகவே நேற்று நம்பர் மட்டுமே நமக்கு வந்து 0 2 0ங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 0 1 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், 0 8 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் 0 2 அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ மோஸ்ட்டாக 2 0 எல்லாத்தையும் 5 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 5 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பார்த்தா 0 வந்துருச்சு. நெக்ஸ்ட் அன்எக்ஸ்பெக்டாக டபுள்ஸ் அடிச்சிட்டாங்க அதுவும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 0 0 2 எல்லாத்துலேயும் 2 கொடுத்துருந்தோம். பட்டு 0 2 அப்படிங்கிறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஏன்னா 0 மோஸ்ட்டாக நம்ம அன்றைக்கி வர இதுலேயே இல்லை, பட் வந்துருச்சு. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இன்னைக்கு அதாவது 20/4/24 Karunya 650வது ரூபாவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ சூப்பரான வின்னிங் வந்து கண்டிப்பாக கொடுக்கறது ட்ரை பண்ணுவோம். ஸோ அதுக்கு உங்களுக்கு வந்து கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ டெய்லியும் ஸோ கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ புக்கிங் நம்மள்ட்ட போட்டுட்டு உங்களுக்கு தெரியும். நம்ம வின்னிங் அமௌண்ட் வந்து அரை மணி நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து எப்போதுமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது புக்கிங் டீட்டெயில்ஸு, ப்ரைஸ் எவ்வளோ, என்ன ஏதுங்கிறது தெரியணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம், அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். 4 ட்ராக்குமே எடுக்கிறோம், கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் 5 0 4. ஸோ ஏ போர்டு 5 0 4. ஸோ பி போர்டு பார்த்தோன்னா 9 8 2, 9 8 2. சி போர்டு வந்து 3 4 8. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ், போர்டு நம்பர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் வந்து எந்த போர்டில் மேட்ச் ஆகும் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம வின்னிங் டெக்னாலஜி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து guessing வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். டெய்லி வந்து நல்ல சூப்பர் சூப்பரான வின்னிங்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இந்த மந்த் மட்டும் <coughs> சாரி. ஸோ இந்த மந்த் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 டிஜிட் வின்னிங் 2 டைம்ஸ் கொடுத்துருக்கோம், 4 டிஜிட் வின்னிங் கொடுத்து வந்திருக்கோம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மந்த்லி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் நல்ல டெய்லி வந்து பிசி வின்னிங்லாம் கொடுத்துருக்கோம். Daily BC winning, 2 digit winning, all board daily winning கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போடுறோம். ஸோ நீங்களும் உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஓகே, எல்லாரும் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 6 8 5 3 6 8 5. ஸோ நெக்ஸ்ட் அந்த ஆல் போர்ட் பார்த்தோன்னா 9 4. ஸோ என்னோட கெஸ்டிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்ல மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னா இந்த வின்னிங் ட்ரிக் நம்பரும் ஆல் போர்டு நம்பரும் தான். ஸோ நம்ம வந்து டெய்லியுமே வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த 6 நம்பர்லேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இதுலேருந்தே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 டிஜிட் 3 டிஜிட் 4 டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆல் போர்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணுவோம், இதுலேருந்தே நீங்கள் வந்து 6 நம்பர்லேருந்து ஒரு 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 96, 38, 54, 64, 93 இந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 558, 639, ஸோ 593 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட் கெஸ்ஸிங்கில் இருக்குது அப்படிங்கிறவங்க 4 டிஜிட் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் அப்படி மேட்சாக அந்த மாதிரி நீங்கள் மெர்ஜ் பண்ணி இந்த 4 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ நிறைய ஆல் போர்ட் ட்ரை பண்ணுவோம், அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோன்னா 28 80 40 03 73 97 93 84. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் டேட்டா ட்ரை பண்ணலாம், டேட்டா ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போது 0 28 அப்படின்னா 82, 03 அப்படின்னா 30, ஸோ 97னா 79, 84 40 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் ரெடி மேட்சாக அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் வந்து டேரெக்டாக இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 593, 084, 428, 203, 739, 569, 324. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க அந்த 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதும் இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து போர்டு சேஞ்ச் ஆயிருந்தால் கூட உங்களுக்கு வின்னிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த ஆல் போர்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் தான் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்ட்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்சாக அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் புக்கிங் யாருக்காவது போடணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து 3 digit, 2 digit, single digit, all board, so எல்லாமே வந்து கெஸ்ஸிங் வந்து எடுக்கிறோம். சாரி, புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ 100% ட்ரஸ்டபிள், நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறனால உங்களுக்கு டவுட் எதுவும் வர வேணாம். ஸோ வின்னிங் அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல் உங்கள் கெஸ்ஸிங்ஸை. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ பழைய வீடியோஸ் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.